ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஒரு பிள்ளையார் பாடல். பாடு பாடென பணித்தாரே பார்வதி தேவியின் மூத்த பிள்ளை. பாடு பாடென பணித்தாரே பார்வதி தேவியின் மூத்த பிள்ளை. பாரினில் பாவங்கள் பறந்திடவே பக்தியால் பக்குவம் பெற்றிடவே. பாரினில் பாவங்கள் பறந்திடவே பக்தியால் பக்குவம் பெற்றிடவே. நம்மை பாடு பாடென பணித்தாரே பார்வதி தேவியின் மூத்த பிள்ளை. ஐங்கரன் அவனே அனைத்திற்கும் ஐயம் இன்றி முன்னிற்பவன். ஐங்கரன் அவனே அனைத்திற்கும் ஐயம் இன்றி முன்னிற்பவன். ஐம்பூதம் தனையே துணை கொண்டு ஐங்கரன் அவனை தொழுதிடுவோம். ஐம்பூதம் தனையே துணை கொண்டு ஐங்கரன் அவனை தொழுதிடுவோம். பாடு பாடென பணித்தாரே பார்வதி தேவியின் மூத்த பிள்ளை. சதுர்த்தியில் சந்திரன் காணுவது சங்கடம் சேர்த்திடும் செயல்தானே. சங்கடஹர சதுர்த்தியில் நோன்பிருந்தால் சங்கடம் தீர்ந்திடும் நிஜம்தானே. சதுர்த்தியில் சந்திரன் காணுவது சங்கடம் சேர்த்திடும் செயல்தானே. சங்கடஹர சதுர்த்தியில் நோன்பிருந்தால் சங்கடம் தீர்ந்திடும் நிஜம்தானே. நம்மை பாடு பாடென பணித்தாரே பார்வதி தேவியின் மூத்த பிள்ளை. பாரதம் எழுதிட கொம்பொடித்தார் பாம்பையே அணியாய் அணிந்து கொண்டார். பாரதம் எழுதிட கொம்பொடித்தார் பாம்பையே அணியாய் அணிந்து கொண்டார். பார்த்திட பருத்த உடல் கொண்டார் பாதை மாறா பக்தருக்கு அருள் செய்தார். பார்த்திட பருத்த உடல் கொண்டார் பாதை மாறா பக்தருக்கு அருள் செய்தார். நம்மை பாடு பாடென பணித்தாரே பார்வதி தேவியின் மூத்த பிள்ளை. பல பல வடிவம் எடுத்தாரே பல பல லீலைகள் புரிந்தாரே. பல பல வடிவம் எடுத்தாரே பல பல லீலைகள் புரிந்தாரே. பாரெங்கும் எளிமையாயிருப்பாரே பக்தர்கள் தருவதை ஏற்பாரே. பாரெங்கும் எளிமையாயிருப்பாரே பக்தர்கள் தருவதை ஏற்பாரே நம்மை பாடு பாடென பணித்தாரே. பார்வதி தேவியின் மூத்த பிள்ளை பாரினில் பாவங்கள் பறந்திடவே பக்தியால் பக்குவம் பெற்றிடவே நம்மை பாடு பாடென பணித்தாரே. பார்வதி தேவியின் மூத்த பிள்ளை இவர் பார்வதி தேவியின் மூத்த பிள்ளை. விக்ன விநாயகமூர்த்திக்கு ஜெய். நன்றி, வாழ்க வளமுடன்.